அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டினுக்குரிய பிடிஎஃப் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். ஆன்சர் கீக்கு இந்த வீடியோ வச்சு செக் பண்ணிக்கலாம். இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்குறதுக்கு முன்னால் நேற்றைய நடப்பு நிகழ்வுகள் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிடலாம். இலங்கையில் மூன்று தேவாலயங்கள், நட்சத்திர விடுதிகள் உள்பட எட்டு இடங்களில் குண்டுவெடிப்பு நிகழ்ந்துள்ளது. இங்கிலாந்தில் மே முப்பதாம் தேதி பனிரெண்டாவது உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி தொடங்க உள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் பிரான்ஸ் ஒத்துழைப்புடன் ஜைதாப்பூர் நகரில் அணுமின் உற்பத்தி நிலையம் அமைய உள்ளது. சீன கடற்படையின் எழுபதாவது ஆண்டு தினம் ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதில் இந்தியா சார்பில் ஐஎன்எஸ் கொல்கத்தா மற்றும் ஐஎன்எஸ் சக்தி என்ற இரண்டு போர்க்கப்பல்கள் பங்கேற்க உள்ளன. ஆசிய பளுதூக்கும் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் லால் ரினுன்கா ஜெரேமி உலக சாதனை படைத்துள்ளார். அறுபத்தி ஏழு கிலோ எடைப்பிரிவில் கிளீன் அண்ட் ஜெர்க் பிரிவில் இருநூத்தி தொண்ணூற்றி ஏழு கிலோ தூக்கி புதிய சாதனை படைத்துள்ளார். ஆசியாவில் முதல் முறையாக தஞ்சாவூர் பெரியார் மணியம்மை நிகர்நிலை பல்கலைக்கழகத்தின் பதினைந்து மாணவிகள் உருவாக்கிய செயற்கைக்கோள் விண்ணில் செலுத்தப்பட்டது. அதாவது பலூன் செயற்கைக்கோள். இதன் இதனுடைய பெயர் skin S L V nine Maniammaiyar chat. பிரதமர் மோடி தொடங்கி வைத்த ஜன்தன் யோஜனா வங்கி கணக்கு திட்டத்தில் டெபாசிட் ஒரு லட்சம் கோடியை தாண்ட உள்ளது. இந்த ஜன்தன் யோஜனா வங்கி கணக்கு திட்டம் வந்து எப்போ தொடங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பதினான்கில் தொடங்கினாங்க. இந்தியாவின் மிகப்பெரிய ஐடி நிறுவனமான டிசிஎஸ் இந்திய தபால் துறையுடன் இணைந்து ஒன்றரை லட்சம் தபால் நிலையங்களை நவீனமயமாக்கி வருகிறது. Carlo Monte Carlo Masters tennis போட்டியில் இத்தாலி வீரர் பேபியோ போக்னி சாம்பியன் பட்டம் வென்றுள்ளார். பேடிஎம் பேமெண்ட்ஸ் பேங்கின் இயக்குநர் குழுவில் சைரி சாகல் இணைத்து கொள்ளப்பட்டார். உக்ரைன் நாட்டின் புதிய அதிபர் வோலோடைமர் சொலஞ்சி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பெய்ஜிங் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் பெஸ்ட் சினிமோட்டோகிராஃபி அவார்டு மலையாள திரைப்படமான பயங்காம் என்ற திரைப்படத்திற்கு வழங்கப்பட்டது. உலக பூமி தினம் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி கொண்டாடப்படுகிறது. ஸோ இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். உலக புத்தக தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஸோ உலக புத்தக தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஏப்ரல் இருபத்தி மூன்று. அதாவது இன்றைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உலக புத்தக தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. கீழ்கண்ட எந்த நாட்டில் சமீபத்தில் அவசர நில பிரகடனம் கொண்டு வரப்பட்டது? ஸோ கீழ்கண்ட எந்த நாட்டில் சமீபத்தில் அவசர நிலை பிரகடனம் கொண்டு வரப்பட்டது? இலங்கை. ஸோ இலங்கையில் தான் அவசர நிலை பிரகடனம், அதாவது திங்கட்கிழமை நைட்லேருந்து அவசர நிலை பிரகடனம் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா அங்கே நிறைய இடத்துல வந்து குண்டு வெடிப்பு நிகழ்ந்துருச்சு. அதில் பலி எண்ணிக்கை பார்த்திங்கன்னா நேற்று வரைக்கும் இரநூத்தி பதினஞ்சாக இருந்துச்சு, இன்றைக்கி வந்து இரநூத்தி தொண்ணூறாக வந்து மாறி இருக்குது. ஸோ அதனால் இலங்கையோட அதிபராக இருக்கிற மைத்ரிபால சிறிசேனா வந்து அவசர நிலை பிரகடனம் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க.
உலகில் முதல் முறையாக மனித திசுக்களை கொண்டு முப்பரிமாண இதயம் உருவாக்கியுள்ள நாடு எது? ஸோ உலகில் முதல் முறையாக மனித திசுக்களை கொண்டு முப்பரிமாண த்ரீ டி இதயம் உருவாக்கியுள்ள நாடு எது? இஸ்ரேல். ஸோ இஸ்ரேல் நாட்டைச் சேர்ந்த டெல் அவிவ் அப்படிங்கிற ஒரு பல்கலை பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த விஞ்ஞானிகள் தான் இந்த மனித திசுக்கள் நாளங்களை கொண்டு முப்பரிமாணத்தில் ஒரு இதயத்தை வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. இது வந்து செர்ரி பழ அளவில் தான் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இஸ்ரேல் புதிய பிரதமராக தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார்? ஸோ இஸ்ரேல் புதிய பிரதமராக தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார்? Benjamin Netanyahu. So Benjamin Netanyahu தான் ஐந்தாவது முறையாக இஸ்ரேலோட பிரதமராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஆழ்கடலில் அமைக்கப்பட்ட உலகின் மிகப்பெரிய ஹோட்டல் எங்கு அமைந்துள்ளது? ஸோ ஆழ்கடலில் அமைக்கப்பட்ட உலகின் மிகப்பெரிய ஹோட்டல் எங்கு அமைந்துள்ளது? நார்வே. ஸோ நார்வேல உள்ள அண்டர் அப்படிங்கிற ஒரு ஹோட்டல், அண்டர் அப்படிங்கிற ஹோட்டல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆழ்கடலில் அமைக்கப்பட்ட உலகத்தோட மிகப்பெரிய ஹோட்டல் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஐரோப்பாவோட முதல் ஆழ்கடல் ஹோட்டல் அப்படின்னு கூட சொல்லலாம் இதை. நாட்டின் முதல் லோக்பால் அலுவலகம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஸோ நாட்டின் முதல் லோக்பால் அலுவலகம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? டெல்லி. ஸோ டெல்லியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாணக்கியபூரி அப்படிங்கிற ஒரு இடத்துல, சாணக்கியாபுரி அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இந்த நாட்டோட முதலாவது லோக்பால் அலுவலகம் வந்து தொடங்கப்பட்டிருக்குது. இது வந்து இப்போ மட்டும்தான் இது வந்து வச்சுருக்கிறாங்க. இதுக்கு அப்புறம் வந்து வேறு இடத்துல வந்து வச்சுருவாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லோக்பாலோட முதல் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பினாகி சந்திரகோஸ். பினாகி சந்திரகோஸ் இதுதான் முக்கியமான ஒன்று. எப்போ இவர் வந்து அப்பாயின்ட் பண்ணாங்க அப்படின்னா மார்ச் இருபத்தி மூன்றில் வந்து அப்பாயின்ட் பண்ணாங்க. ஸோ டேட் ஞாபகம் வச்சுக்கோங்க, மார்ச் இருபத்தி மூன்றில் வந்து அப்பாயின்ட் பண்ணாங்க. இந்த லோக்பால் அப்படிங்கிற சட்டம் வந்து எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து கொண்டு வந்தாங்க. அதாவது மத்தியில் வந்து ஏதாவது தப்பு பண்ணாங்க அப்படின்னா லோக்பாலும், மாநிலத்தில் ஏதாவது தப்பு பண்ணாங்க அப்படின்னா லோக் ஆயுக்தாவும் செயல்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆசிய தடகள சாம்பியன்ஷிப் போட்டி எங்கு நடைபெறுகிறது? ஸோ ஆசிய தடகள சாம்பியன்ஷிப் போட்டி எங்கு நடைபெறுகிறது? கத்தார். ஸோ கத்தாரில் டோஹா அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து ஆசிய தடகள சாம்பியன்ஷிப் போட்டி வந்து நடைபெறுகிறது. அதாவது ஏப்ரல் இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி நான்கு வரைக்கும் நடைபெறும். இதில் வந்து டோட்டலாக நாற்பத்தி மூன்று நாடுகள் வந்து பங்கேற்கிறது. அதுக்கப்புறம் நம்ம இந்தியா சார்பில் எண்ணூறு மீட்டர் எண்ணூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் நம்ம இந்தியாவோட கோமதி மாரிமுத்து அப்படிங்கிறவங்க தங்கம் வென்றுக்கிறாங்க. அடுத்து குண்டு எறிதலில் தஜிந்தர் சிங் அப்படிங்கிறவங்க தங்கம் வென்றுக்கிறாங்க. ட்விட்டர் இந்தியாவின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஸோ ட்விட்டர் இந்தியாவின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்?
மணிஷ் மகேஸ்வரி. ஸோ மணிஷ் மகேஸ்வரி தான் ட்விட்டர் இந்தியாவோட புதிய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ மேலே ஒரு நியூஸ் சொல்ல மறந்துட்டேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆசிய தடகள சாம்பியன்ஷிப் போட்டி வந்து எங்கே நடைபெறுது அப்படின்னா டோஹால நடைபெறுது. அதே மாதிரி உலக தடகள போட்டி வந்து டோஹால தான் நடைபெற போகுது. ஸோ உலக தடகள போட்டி டோஹால தான் நடைபெற போகுது. சந்தோஷ் டிராபி கால்பந்து போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி எது? ஸோ சந்தோஷ் டிராபி கால்பந்து போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி எது? சர்வீசஸ் அணி. ஸோ இந்தியாவில் ஒரு தேசிய கால்பந்து போட்டி வந்து வைக்கிறாங்க, அதுதான் இந்த சந்தோஷ் டிராபி அப்படிங்கிறது. இதில் சர்வீசஸ் அணி வந்து ஆறாவது முறையாக சாம்பியன் பட்டம் வென்றிருக்கிறாங்க. இந்த சந்தோஷ் டிராபியை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றுலேருந்தே இந்த சம்ப சந்தோஷ் டிராபி வந்து வருடம் வருடம் வந்து விளையாட்டு வராங்க. ஃபஸ்ட்டு வின்னர் யார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் பெங்கால் அணி வந்து ஃபஸ்ட்டு வின்னர் அப்படின்னு சொல்லலாம். இந்த வருடம் சந்தோஷ் டிராபி வந்து எங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாபில் லூதியானா அப்படிங்கிற இடத்துல வந்து நடந்துச்சு. உலக அறிவுசார் சொத்துரிமை தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஸோ உலக அறிவுசார் சொத்துரிமை தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஏப்ரல் இருபத்தி ஆறு. ஸோ ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி தான் வேர்ல்டு ஐபி டே அல்லது வேர்ல்டு இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? இந்த டே வந்து இந்த ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி வந்து கொண்டாடுறாங்க. தேசிய அறிவுசார் சொத்துரிமை விருது வென்ற நிறுவனம் எது? ஸோ தேசிய அறிவுசார் சொத்துரிமை விருது வென்ற நிறுவனம் எது? கேஏயுஐபிஆர், அதாவது Kerala agricultural university intellectual property rights cell அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதுதான் இந்த நிறுவனம் தான் நேஷ்னல் ஐபி அவார்டு, அதாவது நேஷ்னல் இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி அவார்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. இஐயு வெளியிட்ட புற்றுநோய் ஆயத்த பட்டியலில் இந்தியா எத்தனாவது இடத்தை பெற்றுள்ளது? ஸோ இஐயு வெளியிட்ட புற்றுநோய் ஆயத்த பட்டியலில் இந்தியா எத்தனாவது இடத்தை பிடித்துள்ளது? பத்தொன்பது. ஸோ பத்தொன்பதாவது இடத்தை வந்து இந்தியா வந்து பிடிச்சிருக்குது. அதாவது இன்டெக்ஸ் ஆஃப் கேன்சர் ப்ரிப்பேர்ட்னஸ் அப்படிங்கிற ஒரு இண்டெக்ஸில் வந்து நம்ம இந்தியா வந்து பத்தொன்பதாவது இடத்தை வந்து பிடிச்சிருக்குது. டோட்டலாக இருபத்தி எட்டு ரேங்க்கில் நம்ம இந்தியா வந்து பத்தொன்பதாவது இடத்தை வந்து பிடிச்சிருக்குது. இந்த ரேங்க் வந்து எப்படி வந்து போடுவாங்க அப்படின்னா ஒரு மூணு டைப்பில் போட போடுவாங்க. என்ன அப்படின்னா பாலிசி மற்றும் பிளானிங், இது வந்து ஒரு டைப். அடுத்து வந்து கேர் டெலிவரி, இது வந்து செகண்ட் டைப். அடுத்து ஹெல்த் சிஸ்டம்ஸ் அண்ட் கவர்னன்ஸ், இது வந்து தேர்ட் டைப். இதில் ஒன்று ஒன்றுலையும் தனித்தனியாக ரேங்க் போடுவாங்க. டோட்டலாக தான் இந்த பத்தொன்பதாவது ரேங்க். ஓகேங்களா? ஸோ தனித்தனி ரேங்க்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. இந்த டோட்டல் ரேங்க் வந்து பத்தொன்பது. இதில் ஃபஸ்ட்டு வந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா நாடு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஆஸ்திரேலியா நாடு. லாஸ்ட்டு வந்து எது அப்படின்னா சவுதி அரேபியா நாடு. லாஸ்ட்டு வந்து சவுதி அரேபியா நாடு. இந்த புற்றுநோய் பற்றி மேலும் சொல்லணும் அப்படின்னா வேர்ல்டு கேன்சர் டே வந்து பிப்ரவரி நான்காம் தேதி வந்து கொண்டாடுறாங்க. வேர்ல்டு கேன்சர் டே வந்து பிப்ரவரி நான்காம் தேதி வந்து கொண்டாடுறாங்க. இந்த இஐயு இந்த அறிக்கை வந்து வெளியிட்டது இஐயு, அதாவது எக்கனாமிஸ்ட் இன்டெலிஜென்ஸ் யூனிட் அப்படின்னு சொல்லலாம். இந்த இஐயூ அப்படின்னா என்ன அப்படின்னா எக்கனாமிஸ்ட் இன்டெலிஜென்ஸ் யூனிட் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து எப்போ தொடங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் வந்து தொடங்கினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் வந்து தொடங்கினாங்க. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா யூகே லண்டனில் வந்து இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து இருக்குது. Start up ecosystem ranking two thousand nineteen பட்டியலில் இந்தியா எத்தனாவது இடத்தை பெற்றுள்ளது? So start up ecosystem ranking two thousand nineteen பட்டியலில் இந்தியா எத்தனாவது இடத்தை பிடித்துள்ளது? பதினேழு. ஸோ பதினேழாவது இடத்தை வந்து இந்தியா வந்து பிடிச்சிருக்குது இந்த ஸ்டார்ட் அப் எக்கோசிஸ்டம் ரேங்கிங் பட்டியலில். இதில் ஃபஸ்ட்டு எது அப்படின்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ் அமெரிக்கா. அமெரிக்கா தான் ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்குது. பாகிஸ்தான் எல்லை பாதுகாப்புக்காக எந்த நாட்டுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது? ஸோ பாகிஸ்தான் எல்லை பாதுகாப்புக்காக எந்த நாட்டுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது? ஈரான். ஸோ பாகிஸ்தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈரான் நாட்டுடன் தான் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் பண்ணியிருக்குது. என்ன அப்படின்னா பாகிஸ்தானில் எல்லை பாதுகாப்புக்காக இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. மத்திய ஆயுஷ் அமைச்சகம் ஆராய்ச்சிக்காக எந்த நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது? ஸோ மத்திய ஆயுஷ் அமைச்சகம் தன்னுடைய ஆராய்ச்சிக்காக எந்த நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது? சிஎஸ்ஐஆர், அதாவது council of scientific and industrial research, இதோட தான் இந்த ஒப்பந்தம் செஞ்சுருக்கிறாங்க. ஸோ இதோட இன்றைய நடப்பு நிகழ்வுகள் முடிஞ்சு தினசரி திருப்புதல் பேச்சில் நேற்றைய கேள்விக்குரிய பதில்கள் பார்க்கலாம். தேசிய நுகர்வோர் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? டிசம்பர் இருபத்தி நான்கு. எல்ஐசி தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? M R Kumar. இன்றைய கேள்வியில் சிர்சி சுப்பாரி என்ற பாக்கு வகைக்கு எந்த மாநிலத்திற்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டது? ஸோ சிர்சி சுப்பாரி என்ற பாக்கு வகைக்கு எந்த மாநிலத்திற்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டது? இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கான பிரிட்ஸ்கர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஸோ இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கான பிரிட்ஸ்கர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதில் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். தெரியலனாலும் பரவாயில்ல, சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.